Hi, I'm ROCKY Rocky. நம்ம ஆத்ம உடலில் இருக்கிற 7 சக்கரங்களை எப்படி விழிப்படைய வைக்கிறது, அதற்கான பயிற்சி, அதற்கான மந்திரங்கள், அதற்கான விதிமுறைகள், இது விழிப்படைஞ்சால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த மாதிரியான தகவல்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி மூலாதார சக்கரத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போது அதுக்கும் மேலே இருக்கிற சுவாதிஷ்டானம் அப்படின்ற சக்கராவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுவாதிஷ்டான சக்கரா நம்ம பருவுடலில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய முதுகு தண்டு கடைசி எண்டு முடிகிற இடத்துல நமக்கு மூலாதார சக்கரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த மூலாதார சக்கரத்துக்கு மேலே 2 விரல் அளவுக்கு மேலே இந்த சுவாதிஷ்டானம் அப்படின்ற சக்கரா அமைஞ்சிருக்குது. இதனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 6 இதழ் கொண்ட சக்கரம். இதனுடைய நிறம் ஆரஞ்சு மற்றும் சிவப்பு. ஆரஞ்சு நிறமாகவும் இருக்கும், சிவப்பு நிறமாகவும் இருக்கும். அது எப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி இதனுடைய இறைவன் பார்த்தீங்கன்னா பிரம்மா. இதனுடைய தன்மை வந்து உயர்நிலை எய்துதல். உயர்நிலை எய்துதல், நல்லா கவனிங்க, உயர்நிலை எய்துதல். இந்த சக்கரா விழிப்படைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் உயர்நிலை அடையலாம். பௌதீக வாழ்க்கையில் ஆன்மீக வாழ்க்கைக்கு உயர்நிலை அடைகிறதுக்கான தொடக்க புள்ளியை நீங்கள் அடைஞ்சிடலாம். இந்த சக்கரா ஓப்பன் பண்ணதுனால இந்த பௌதீக உலகில் உயர்நிலை அடைஞ்சிடலாம். அதே மாதிரி ஆன்மீக உலகத்தில் உயர்நிலை அடைவதற்கான தொடக்கத்தை புள்ளியை நீங்கள் எட்டி பிடிச்சிட்டிங்க அப்படின்னு அர்த்தம். இந்த சக்கராவை பற்றி தான் நாம் இப்போ முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த சக்கராவை விழிப்படைய வைக்கிறது மூலமாக நமக்கு என்ன நடக்கும், என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒவ்வொரு உயர்ந்த பண்புகள் இருக்கும். அந்த பண்புகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்குள்ள நுண்கலை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். இந்த உலக மாயையில் சிக்கிட்டு இருக்கும்போது அந்த உயர்ந்த பண்புகளும் அந்த நுண்கலை ஆற்றலும் வெளிப்பட முடியாமல் இருக்கும். இப்போ நீங்கள் இந்த சக்கராவை ஓப்பன் பண்ணுறது மூலமாக இந்த நுண்கலை ஆற்றல்களும் உயர்ந்த பண்புகளும் வெளியே வந்து இந்த உலகத்தில் இந்த ஜீவன், அந்த எந்த ஜீவனுக்கு அந்த நுண்கலை ஆற்றலும் இந்த உயர்ந்த பண்புகளும் வெளியே வருதோ அந்த ஜீவன் உயர்நிலை எய்தும். ரொம்ப உயர்ந்த நிலைக்கு, உச்சக்கட்ட நிலைக்கு வந்து போவாங்க இந்த உலக வாழ்க்கையில். ஸோ அதுக்கு தான் இந்த சக்கரத்தை, சுவாதிஷ்டான சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது. இந்த சக்கரம் 6 இதழ்கள் கொண்டதாக நாம் பார்த்தோம். இந்த 6 இதழ்கள் எதை குறிக்குதுன்னா, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனித பிறப்பும் பகுத்தறிவு அப்படின்ற 6வது அறிவோட பிறந்திருக்குது. இந்த 6 அறிவையும் சுத்தப்படுத்துகிற, இந்த 6 அறிவையும் முழுமையாக பயன்படுத்துறதுக்கு உதவக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுகன்.
நம்ம முருகர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆறுமுகன் தான் இந்த பகுத்தறிவுக்கான அதிபதி. ஆறுமுகன் மனசு வச்சா, ஆறுமுகனோட அருள் கிடைச்சா இந்த பகுத்தறிவு அப்படின்றது பரிபூரணமாக நமக்கு செயல்படும். இந்த உலகத்தில் பரிபூரணமாக இந்த பகுத்தறிவு செயல்படும். ஏன்னா பகுத்தறிவிற்கு அதிபதி இறைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுகன் தான். இந்த ஆறு முகங்களை குறிக்கிற விதமாக தான் இது ஆறு இதழ் கொண்டதாக இருக்குது. நம்மளுடைய ஆறு அறிவு, அந்த ஆறு அறிவுக்கு அதிபதியான நம்மளுடைய முருகன் ஆறு முகன். இந்த ஆறு முகத்தை குறிக்கிற விதமாக தான் ஆறு இதழ் கொண்டதாக இருக்குது. சரி, இதனுடைய கடவுள் வந்து நம்ம பிரம்மா அப்படின்னு பார்த்தோம். ஆனால் பிரம்மா வந்து ஏன் பிரம்மாவை இதனுடைய கடவுளாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் உயிர்கள் உருவாகிறதுக்கு மூல காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா தான். பிரம்மா தான் உயிர்களை வந்து படைக்கிறாரு. ஆனால் அந்த பிரம்மா முதல்ல படைக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, வேதங்கள் இல்லை, ஞானம் இல்லை. பிரம்மாவுக்கு போதிய ஞானம் இல்லாமல் உயிர்களை படைச்சிட்டே இருக்கிறாரு. அதனால அந்த உயிரினங்கள் எல்லாமே பகுத்தறிவு அப்படின்ற ஆறாவது அறிவு இல்லாமல் ஐந்தறிவாக ஒரு குறை அறிவுடைய பிறப்புகளாக பிறக்குது. ஸோ இதனால் என்ன பண்ணுதுன்னா, அசுரர்கள், அரக்கர்கள், குரோதர்கள் இந்த மாதிரியான ஒரு உயிரினங்கள் வந்து தோன்ற சூழ்நிலை உருவாகுது. இந்த டைமில் உலகத்தில் முதலாக ஞான பிறப்பாக பிறந்த இறைவனாக முருகன் வந்து பிறக்கிறாரு. முருகன் வந்து சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில் ஆறு தீப்பொறியாக உதிர்ந்து அந்த தீப்பொறியெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஆறு முகங்களாக உருவாகி பிறந்தவர் தான் இந்த ஆறு முகன். முதலாக இந்த உலகத்தில் ஆறு அறிவோட பகுத்தறிவோட பிறந்த ஒரு கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுகன் தான். இந்த ஆறுமுகன், இந்த முருகப்பெருமான் பிரம்மனை போயிட்டு, நீ ஏன் இப்படி படைக்கிற, வேத ஞானம் இல்லாமல் நீ உயிரினங்களை படைக்கும்போது அந்த உயிரினங்கள் முழுமையடையாமல் நீ படைக்கப்படுது, ஸோ நீ இப்படி படைக்கக்கூடாது அப்படின்னு பிரம்மாவை பிடிச்சி சிறையில் அடைச்சிடுறாரு. சிறையில் அடைச்சி இந்த ஆறுமுகன் என்ன பண்ணுறாருன்னா, பிரம்மாவுக்கு ஞான உபதேசம் கொடுக்குறாரு, வேதங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. இது மூலமாக பிரம்மாவுக்கு ஒரு வேத ஞானம், ஒரு அறிவு வருது. இந்த அறிவை வச்சு அதுக்கப்புறம் படைக்கிற உயிரினங்கள் எல்லாமே தேவர்கள், மனிதர்களாக வந்து படைக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த உயிரினங்களுக்கு பகுத்தறிவு அப்படின்ற ஆறாவது அறிவு பூரணமாக கிடைச்சி முழுமையடைஞ்ச ஒரு உயிரினமாக பிறக்குது. ஸோ இதனால் இந்த சுவாதிஷ்டானத்தோட கடவுள் வந்து பிரம்மாவாக இருந்தாலும், ஏன்னா படைக்கிறது, அந்த படைக்கிற தொழிலை வந்து செஞ்சு இந்த பூமி உருவாகிறதுக்கு, பூமி நிலையாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது பிரம்மா தான். அந்த பிரம்மாவை தான் நம்ம இதனுடைய சுவாதிஷ்டான கடவுளாக நம்ம பார்க்குறோம். ஆனால் இருந்தாலும் பிரம்மாவுக்கு வேதமும் ஞானமும் சொல்லி தந்த ஆறுமுக கடவுளோட மந்திரங்களை தான் நாம் யூஸ் பண்ணணும். இந்த சுவாதிஷ்டானம் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஸோ சுவாதிஷ்டானம் சிறப்பாக செயல்படுறதுக்கு நாம் ஆறுமுகனை தான் வழிபடணும். ஏன் நம்ம ஆறுமுகன், அதாவது முருகப்பெருமானை வழிபடுறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் பிறந்த முதல் ஞானக்கடவுள் முருகன், முதல் முதல் பிறந்த சீர்மிகு கடவுள் முருகப்பெருமான், செழிப்பு மிக்க இறைவன் முருகப்பெருமான், அழகோட அன்போட பிறந்த இறைவன் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் தான் எல்லா கடவுளோட பிரதிநிதியாகவும் இருக்கிறாரு. எல்லா கடவுளோட ஒட்டுமொத்த உருவமாகவும் முருகப்பெருமானாக தான் இருக்கிறாரு. இந்த முருகப்பெருமானால் மட்டும்தான் நமக்கு பகுத்தறிவு ஓப்பன் பண்ணுற, அந்த பகுத்தறிவு முழுசாக செயல்படுறதுக்கு உதவ முடியும். அதனால நாம் முருகப்பெருமானை இந்த சக்கரத்தை வந்து திறக்கிறதுக்காக முருகப்பெருமானை நம்ம வழிபட போகிறோம். முருகப்பெருமானோட மந்திரங்களை யூஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி இதனுடைய நிறம் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு மற்றும் சிவப்பு அப்படின்னு பார்த்தோம். இந்த ரெண்டு நிறத்துலையும் இருக்கும். எப்படி வந்து இது வந்து ரெண்டு நிறத்துலையும் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, முதல்ல பிரம்மா வேத ஞானம் இல்லாமல் படைத்த உயிரினங்கள் வந்து சிகப்பாக இருக்கும். அந்த உயிரினங்களுக்கு இந்த சக்கரம் வந்து சிகப்பாக இருக்கும். பின்னாடி முருகப்பெருமான் வேத ஞானம் சொல்லி கொடுத்துட்ட பின்னாடி, ஞானம் வந்துட்ட பின்னாடி பிரம்மா படித்த உயிர்களுக்கு எல்லாமே இந்த சுவாதிஷ்டானம் ஆரஞ்சு நிறத்தில் இருக்கும். அப்போ சிகப்பு நிறம் அப்படின்றது முழுமை பெறாத ஒரு சுவாதிஷ்டானம், ஆரஞ்சு நிறம் அப்படின்றது ஒரு முழுமை பெற்ற ஒரு சுவாதிஷ்டானம். ஸோ இதை புரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த மனித பிறவில் மனிதர்கள் இருக்கிறாங்க இல்லையா, இப்போ மனிதர்கள் வந்து இந்த மாயாவில் மாட்டிக்கிட்டு இந்த சுவாதிஷ்டானம் சிகப்பு நிறத்தில் இருக்கும். இந்த சிகப்பு நிறத்தில் இருக்கும்போது நமக்கு அறியாமை, அதுக்கப்புறம் குரோதம், அதுக்கப்புறம் காமம், அதுக்கப்புறம் கோபம், இந்த மாதிரியான உலக பந்தங்களில் நாம் முழுசாக சிக்கிட்டு இருப்போம். இதை வந்து நாம் இப்போ முருகப்பெருமானை வழிபட்டு இந்த பயிற்சி செய்யும்போது செய்ய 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 செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, ஆரஞ்சு நிறமாக இது மாற ஆரம்பிக்கும். முழுவதுமாக எப்போ ஆரஞ்சு நிறமாக மாறுதோ அப்போ இது வந்து முழுசாக ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். உங்கள் பகுத்தறிவு செயல்பட தயாராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உங்கள் பகுத்தறிவு அப்போ சூப்பராக செயல்படும். செயல்பட்டு உலகத்தில் உயர்நிலை அடைவீங்க. இந்த பௌதீக வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் தான் முதன்மையாக இருப்பீங்க. அது இல்லாமல் ஆன்மீக வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நகரத்துக்கான தொடக்க புள்ளி வந்து நீங்கள் வச்சுட்டீங்கன்றது உங்களுக்கே புலப்படும். எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி நாம் முருகப்பெருமான் எப்படி பிறந்தார் அப்படின்றதுக்கு நிறைய இப்போ சமஸ்கிருத புராணங்கள்லாம் நிறைய கதை சொல்லுது. ஆனால் எப்படி பிறந்தாருன்னு நம்ம சித்தர்கள் மரபுப்படி நம்ம எப்படி முருகப்பெருமான் பிறந்தாருன்னா, சிவபெருமானோட நெற்றிக்கண் திறந்து அந்த நெற்றிக்கண்ணில் 6 பொறி தீ பொறியாக வெளியே வந்து அதை ஒன்றாகி முருகப்பெருமானாக பிறப்பெடுக்கிறாரு. ஸோ நமக்கு வந்து முருகப்பெருமான இந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறதுக்கு முருகப்பெருமானை வழிபடுறது ஒரு பக்கம். இது நீங்கள் சன்மார்க்கத்தை பின்பற்றினா, வள்ளலாரோட அபிமானியாக நீங்கள் இருந்தீங்கன்னா முருகப்பெருமானோட மந்திரங்களை பயன்படுத்தி இந்த சக்கரத்தை நீங்கள் விழிப்படைய வைக்கலாம். அதே மாதிரி இதுக்கு வந்து சிவபெருமானோட மந்திரமும் நம்ம பயன்படுத்தலாம். ஏன்னா முருகப்பெருமானை பிறப்பெடுக்க வச்சதே சிவபெருமான் தான். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில் தான் வந்து முருகப்பெருமான் பிறந்தார் அப்படின்றதுனால நமக்கு நம்ம சிவபெருமானோட மந்திரங்களும் யூஸ் பண்ணலாம். ஸோ இதுக்கு என்ன மந்திரம், எப்படி செய்யலாம், என்ன வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தா, முதல்ல நீங்கள் உணவில் கண்ட்ரோலாக இருக்கணும். இந்த பயிற்சி பண்ணும்போது கண்டிப்பாக உணவில் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். ஏன்னா இது நம்மளுடைய செரிமான பகுதியோட அடிபாகத்தில் இருக்கிற ஒரு சக்ரா. ஸோ நீங்கள் உணவுகள் அதிகமாக நீங்கள் எடுக்கும்போது நம்ம உடல் முழுசும் உடலோட ஆற்றல் எல்லாம் அங்கே போய் அது அங்கே செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நீங்கள் உணவு கண்ட்ரோலாக இருக்கணும். அதே மாதிரி இறைச்சி, இந்த மாதிரியான நிறைய கொழுப்பு வகைகள், அதாவது மிருக கொழுப்பு, இந்த கொழுப்பு வகைகள்லாம் நீங்கள் எடுத்துக்கும் போது செரிமானம் ஆகிறதுக்கு நிறைய நேரமாகும், அதிலே நிறைய ஆற்றல் வேஸ்ட் ஆகும். அதனால் நான்வெஜ் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உணவை வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக சாப்பிட்றது நல்லது. ஸோ இப்போ நம்ம வழக்கமாக நம்ம எப்போ வந்து தியானம் பண்ணுவோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்துக்குவோம். உங்களோட விரிப்பை எடுத்துக்குவீங்க, காலை கடன் முடிச்சிருவீங்க, குளிப்பீங்க. குளிச்சுட்டு சுத்த பத்தமாக வந்து உங்கள் ஆசனத்தில் உட்காடுறீங்க. இதுக்கு நீங்கள் சின்முத்திரையை பிடிச்சிக்கோங்க. கையை கோத்து உட்காரதுனால உட்காருங்க, சின்முத்திரையை பிடிச்சிக்கோங்க. ஸோ எப்படி உட்காந்தாலும் ஓகே தான். உட்காந்துட்டு முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கிறீங்க. அப்படியே கண்களை மூடுறீங்க, அமைதியாக கண்களை மூடுறீங்க. இதுக்கு வந்து என்ன மந்திரம் அப்படின்னா, முதல்ல நம்ம ரெண்டு வகையான மந்திரம் பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? முருகப்பெருமானோட மந்திரத்தையும் உபயோகிக்கலாம், சிவபெருமானோட மந்திரமும் நாம் பயன்படுத்தலாம். சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நமச்சிவாய மந்திரம் தான் எல்லாமே நம்ம வித்தைக்கும் கல்விக்கு ஞானத்துக்கு முக்திக்கு எல்லாத்துக்கும் பயன்படுற ஒரு மந்திரம் நமச்சிவாய. இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் ஓம் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. ஓம் அப்படின்ற பிரணவத்தை பயன்படுத்தி நமச்சிவாய அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்லக்கூடாது. நம்ம சித்தர் மரபுல அப்படி ஒரு பழக்கமே கிடையாது. பின்னாடி வந்த வழிமுறை தான் அந்த பிரணவத்தை சேர்த்து சொல்றது. நாம் வெறுமனே நமச்சிவாய சிவாய நம இதை தான் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம். பின்னாடி காலத்தில் தான் ஓம் அப்படின்ற பிரணவம் வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பித்தோம். திருநாவுக்கரசர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நாணவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த நமச்சிவாய அப்படின்ற மந்திரம் வித்தைகளுக்கும் கல்விக்கும் ஞானத்திற்கும் மூல காரணமாக இருக்குது அப்படின்னு திருநாவுக்கரசர் சொல்கிறாரு. இப்போ புறப்பொருளை வந்து இந்த உலக பொருளை அனுபவிக்கிறவங்க போகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அகப்பொருளை அறிஞ்சிக்கிறவங்க யோகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டையுமே உணர்ந்து செயல்படுறவங்க சித்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு கேட்டகரியில் இருக்கிற மனிதர்களுக்கும் உரிய மந்திரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமச்சிவாய அப்படின்ற மந்திரம் தான். இப்போ அதனால் நாம் இந்த கடவுள் சுவாதிஷ்டான சக்கரத்தோட கடவுள் பிரம்மா இருக்கார் இல்லையா, இந்த பிரம்மாவுக்கு ஞானத்தை கொடுத்த ஆறுமுகன் அப்படின்ற முருகப்பெருமான் மந்திரத்தை பயன்படுத்த போகிறோம். அதே மாதிரி முருகப்பெருமானை பிறக்க வச்ச சிவபெருமானோட மந்திரத்தை பயன்படுத்த போகிறோம். ரெண்டு வகையான மந்திரத்தை பயன்படுத்த போகிறோம். முதல்ல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறீங்க, காலை கடன் எல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயிடுறீங்க. எல்லாரும் எழுந்து உடனே செஞ்சால் தூக்கம் வரும். அதனால் எழுந்து ஒரு 15 மினிட்ஸ் அமைதியாக இருக்கணும். ரிலாக்ஸாக அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் பயிற்சி செய்ய ஆரம்பிங்க. அதுக்குள்ளே எல்லாத்தையும் தயாராகிங்க, நீங்கள் தயாராகுங்க. எடுத்து உங்களுடைய விரிப்பு எடுத்து நீங்கள் உட்காந்து பத்மாசனத்தில் இல்லைன்னா சுகாசனத்தில் உட்காந்து அமைதியாக முதுகு தண்டு நேராக நேராக வச்சுக்கிட்டு அமைதியாக உட்காருங்க. உட்காந்து கையில் வந்து முடிஞ்ச சின்முத்திரை பிடிச்சிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சின்முத்திரை பிடிச்சிக்கிட்டு ஒரு மந்திரம் தான். முருகப்பெருமானை வச்சு வழிபாடு செய்யணும்னா ஓம் சரவண பவாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சரவண பவாய நம, ஓம் சரவண பவாய நம அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி சிவபெருமானை வச்சு நாம் வழிபடணும் அப்படின்னா நம சிவாய நம சிவாய நம சிவாய அப்படின்னு சொல்லுங்கள். எவ்வளோ நேரம் செய்யணும்னா நீங்கள் முதல்ல ஸ்டார்டிங்கில் 20 நிமிஷம் எடுத்துக்கங்க. நீங்கள் போக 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 45 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் இதை செய்யலாம். அதிகபட்சமாக நீங்கள் உங்கள் சாமர்த்தியம், நீங்கள் எவ்வளோ நேரம் செஞ்சாலும் பரவாயில்ல, நல்லது தான். ஆனால் நீங்கள் இந்த ரெண்டு மந்திரத்தை உபயோகிக்கணும். நீங்கள் இந்த ரெண்டு மந்திரத்தில் எதை உபயோகிக்கிறீங்க? ஓம் சரவண பவாய நம அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா முருகப்பெருமான அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாயிண்டில் சுவாதிஷ்டான சக்கரம் எங்கே இருக்குதோ அந்த பாயிண்டில் முருகப்பெருமானோட வடிவத்தை நீங்கள் உங்கள் மனக்கண்ணில் நிறுத்தி ஓம் சரவண பவாய நம அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி சிவனை நினச்சி நீங்கள் தியானம் இருந்தீங்கன்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரத்து மேலே சிவபெருமானோட வடிவத்தை உங்கள் மனக்கண்ணில் அப்படியே நிறுத்தி அந்த சுவாதிஷ்டான இந்த சக்கரத்து மேலே சிவபெருமானோட வடிவம் அப்படியே உங்கள் மனக்கண்ணில் நிறுத்தி மனசு அங்கே பூரணமாக அந்த இடத்துல வச்சு நம சிவாய நம சிவாய நம சிவாய அப்படியே சொல்லிகிட்டே இருக்கணும். 45 மினிட்ஸ் வந்து அதிகபட்சமாக செய்யலாம். நீங்கள் செஞ்சுட்டே வர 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 என்ன பண்ணுன்னா உங்களுடைய அந்த சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரம் ரெட் கலர்லேருந்து சிகப்பு நிறத்துலேருந்து, சிகப்பு வந்து அறியாமையோட நிறம், அறியாமையோட நிறமாக பார்க்கப்படுது இந்த சுவாதிஷ்டானத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த சிகப்பு நிறத்தை வந்து படிப்படியாக படிப்படியாக ஆரஞ்சு நிறத்துக்கு ஃபுல்லாக மாறிடும். அப்போ உங்களுடைய பகுத்தறிவு பக்காவாக செயல்படும். அப்போ இந்த உயர்நிலை எய்துதல் அப்படின்றது அந்த இடத்துல தான் நடக்க ஆரம்பிக்கும், அந்த புள்ளியில தான் தொடங்கும். எப்போ உங்களுக்கு இந்த பகுத்தறிவு அப்படின்றது ஃபுல்லாக செயல்பட ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல இருந்து உங்களுடைய வளர்ச்சி உண்டு, உங்களுடைய வளர்ச்சி தொடங்குது அப்படின்னு நினச்சிக்கங்க. இந்த பௌதிக வாழ்க்கையில், இந்த உலக வாழ்க்கையில் ஃபுல்லாக உயர்நிலை அடையணும் அப்படின்னா உங்களுடைய சுவாதிஷ்டானம் நீங்கள் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியாகணும், நீங்கள் ஓப்பன் பண்ணியாகணும். ஏன்னா நமக்கு முதல் 3 சக்கரா வந்து இந்த உலக உலக வாழ்க்கையோட தொடர்புடையது. இதில் சுவாதிஷ்டானம் ரொம்ப முக்கியம். இதை மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உலக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், ஆன்மீக வாழ்க்கையிலையும் அடுத்த அடி எடுத்து வைக்கலாம். ஸோ மந்திரம் ஓம் சரவண பவாய நம நம சிவாய. இந்த ரெண்டு மந்திரத்தில் ஏதாவது ஒரு மந்திரத்தை சூஸ் பண்ணிக்கங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு விழிப்பு ஏற்படும். விழிப்பு ஏற்பட்டால் உயர்நிலை எய்துகிற வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. நன்றி.